தேனியில் வேலை வாங்கி தருவதாக கூறி ரூபாய் பத்து லட்சத்தை ஏமாற்றிய நபரை போலீசார் கைது செய்துள்ளனர். தேனி T V K K நகர் பகுதியைச் சேர்ந்த தனம் என்பவருடைய மகன் குருபிரசாத் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மதுரை காமராஜர் பல்கலைக்கழக மாலை நேர கல்லூரியில் எம்ஏ ஹிஸ்டரி படித்துள்ளார். அந்த கல்லூரியில் பணிபுரிந்த தேனி ஃபாரஸ்ட் ரோடு முதல் தெருவை சேர்ந்த முருகன் என்பவர் குருபிரசாத்திற்கு அரசு வேலை வாங்கி தருவதாக கூறியுள்ளார். இதற்காக முருகன் நேரடியாகவும் வங்கி கணக்கு மூலமும் ரூபாய் பத்து லட்சத்து எண்பத்து ஓராயிரத்தை தனத்திடம் இருந்து வாங்கியுள்ளார். ஆனால் குறிப்பிட்டபடி வேலை வாங்கி தராததால் தனம் போடி காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் முருகனை கைது செய்தனர். மேலும் அவருக்கு உடந்தையாக இருந்த ஆண்டிப்பட்டியைச் சேர்ந்த பெண் உட்பட இரண்டு பேரை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.